Hi friends, welcome to Cook with Sangeetha. So எப்பயுமே நம்ம கடையில் வாங்க வரவங்க மெயின் ஒன்று சொல்கிறது என்ன, இவங்க சொல்லி வந்தேன், அவங்க சொல்லி வந்தேன். அதே மாதிரி இங்கே ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து நம்மகிட்ட இங்கே பெங்களூரில் தான் இருக்காங்க. புவனாம்மான்னு சொல்லிட்டு அவங்க பெட் ரிட்டன் அவங்க பேசி வாங்கியிருக்காங்க, வாங்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு நல்லாகிறதுனால பக்கத்தில் அவங்கக்கிட்ட எல்லாம் நிறைய பேர்கிட்ட நான் சொல்கிறோமான்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து அவங்க பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லி நேர்லேயே வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃபேஸ் காட்ட விரும்பல. அவங்க நீங்கள் எதுக்காக வந்தீங்க என்னன்னு நான் கேட்குறேன், அவங்களே சொல்லுவாங்க. சொல்லுங்கள். புவனாம்மா சொல்லி தான் வந்தேன் நீங்கள்.
Okay, I am Rebecca.
Okay
Bhuvana ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும்.
ஓகே.
ஆஃப் லேட் ஒரு 2 இயர்ஸாக she is bedridden.
Bed ridden, அவங்க படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க தான் புவனாம்மா.
ஸோ ஹிப்லேருந்து she cannot move.
Tamil பேசுங்க போதும்.
ஹிப்லேருந்து அவங்களால மூவ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
பட் அவங்க எப்படி அந்த இன்டர்நெட்டில் பார்த்து இந்த குக் வித் சங்கீதான்னு இந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் மூலியமாக நிறைய அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக எப்படியோ தெரிஞ்சு வந்திருக்கு. ஸோ அவங்க இந்த முருங்கை பொடி, பிரண்டை, இந்த கருவேப்பிலை பொடி, அந்த கொரியண்டர் பொடி அதெல்லாம் எடுத்து அவங்க யூஸ் பண்ணதால அவங்க ஹிப்பு கொஞ்சம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
கருப்பில்.
நான் போய் முந்தா நேற்று அவங்கள பார்க்கும்போது வெரி மச் வாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. அவங்க சொல்லி அவங்களுக்காகவும் எனக்காகவும் இங்கே வாங்க வந்திருக்கிறேன்.
தேங்க்யூம்மா, thank you. ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு இப்போ நான் வந்து ரெகுலராக நம்ம வீடியோ பண்ணுறோம், பேசி பழக்கம்.
யா
இவங்க புதுசாக பண்ணுறாங்க. அப்படி ரொம்ப அப்படியே இப்படி கரெக்டாக சொல்கிறதுக்கெலாம் வராது யாருக்குமே. பி வெரி நேச்சர், அவ்வளோதான். உங்களுக்கு சாதாரணமாக உங்ககிட்ட என்கிட்ட ஃப்ரெண்ட்லேயே எப்படி பேசுகிறீங்களோ அந்த மாதிரியே பண்ணலாம்.
போர்டு ட்ரெஸ்ஸு காட்டலாம், ஃபேஸ் காட்டுறோம்.
எப்பயுமே நேச்சுரலாக இருக்கிறது தான் மக்களும்
யா யா
ட்ரெஸ்ஸு காட்டுறோம்.
விரும்புவாங்க.
விரும்புவாங்க.
நம்ம அப்படி தான் ஸ்பீச்சுக்காகவே ஒன்று ஒன்று தனியாக பண்ணவே வேண்டியதில்லை.
கரெக்ட்.
ஸோ வெரி ஹாப்பி என் கூட ஷேர் பண்ணதில். போனம்மா லவ் you, love you. என்னை எப்பயுமே அவங்க சொல்லுவாங்க, என்னை ரொம்ப பாராட்டுவாங்க. அவங்க வந்து இன்னொன்று சொல்லணும்னா, புவனம்மாவுக்கு ஜிபே அவங்க கூட பண்ண மாட்டாங்க. பக்கத்தில் யாரோ அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து அவங்க நல்லா வரும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, இம்ப்ரூவ் ஆகிருக்கும் போது. So thank you so much. அவங்க சாப்பிட்டது முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பிரண்டை, இந்த 3 காம்பினேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அப்புறம் இப்போ புதுசாக வந்து நம்ம மொடவாட்டுக்கால் சூப்பும் வந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு அதுவும் அவங்க குடிச்சாங்களாமா,
ஆ, அது கூட இல்லை, இப்போ வாங்கின்னு போய் அவங்களுக்கு.
வாங்கிட்டு போய் கொடுக்கணும். ஸோ அதுவுமே நிறைய பேர் முட்டி வலிலாம் சரியாக இருக்குது, எனக்கு நடக்க முடியாதவங்க நடக்கிறோம், 15 வருஷமாக நடக்கலை, இப்படி ஊனி தான் என்னால் எழுந்திருக்க முடியும் உக்காந்தா. ஆனால் இன்றைக்கி ஊனாமல் எழுந்திருக்கிறேன். காலையில் 4 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சமைச்சேன். இதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு நிற்க கூட முடியாது. இப்படி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் நம்ம Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். Say bye, love you all.